நீங்க சாதாரணமா ஒரு சைக்கிள்ல வந்துட்டு இருக்கீங்க, சைக்கிள் வந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
உங்க தெருவில் நீங்க போயிட்டு வரும்போது சைக்கிள்ல போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ம்.
திடீர்னு ஒரு 6 மாசம் கழிச்சு நீங்க ஒரு பல்சர் பைக்ல வந்து இறங்கினீங்கன்னா அப்போ உங்க எதிர் வீட்டுக்காரனும் பக்கத்து வீட்டுக்காரனும் என்ன நினைப்பான்? என்னையா நேத்தி வரைக்கும் இந்த பையன் வந்து சைக்கிள்ல தான் போயிருந்தான், கையில காசே இல்லாம வந்து இன்னைக்கு என்னன்னா 1.75 லட்ச ரூபா பல்சர் பைக்ல வந்து இறங்குறானே, இப்போ அப்ப என்னடா அப்படின்னா அப்ப அவங்களுக்குள்ளே பேசும்போது ஒரு நடைமுறையான வார்த்தை வரும்.
சைக்கிள்.
அவருக்கு ஏதோ யோகமான சுக்கிர தசை அடிச்சிருக்கு போல இருக்கியா இந்த பையனுக்கு, அதான் வந்து இறங்கியிருக்காங்க. என்னைக்குமே ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, சாதகமான தசை உன்னுடைய காலகட்டத்துல இருந்தாலே மாத்திரம் உன் முடிவுல வந்து ஒரு வெற்றிங்கிறத கொண்டு வந்து நிறுத்துவார். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது காலமும் நேரமும் சாதகமாகும் போதுதான் எண்ணமும் வாழ்க்கையும் ஈடேறும்பாங்க. அது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
இப்ப எனக்கும் வந்து ஆடி கார் வாங்கணும்னு ஆசை தான், ஆனா வக்கு இருந்தா தான் ஆடி கார் வாங்க முடியும்.
நிச்சயமா.
ஆனா என் ஜாதகத்துல சாதகமான தசை உள்ள வந்ததுன்னா எனக்கு அந்த ஆடி கார் வாங்கக்கூடிய தன்மை எனக்கு கடவுள் தருவார்.